அன்பான கடகராசி நேயர்களே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி யாராவது துன்பத்தில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து உடனடியாக இறக்கப்படுறது நீங்களாக தான் இருப்பீங்க. அமைதியான சுபாவம் கொண்டவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும். கடகராசியினுடைய அதிபதி சந்திரன்கிறதுனால உங்களுக்கு மன அழகு, உணர்ச்சி, தாய்மை குணம் எல்லாமே கலந்து இருக்கும். இவங்க நண்டு ராசி அப்படிங்கிறதுனால இவங்களிடத்துல பாதுகாப்பு உணர்ச்சியும் அதிகமாக இருக்கும். பிடிவாதம் தான் இவங்களுடைய அடையாளம். ஆனாலும் அது ஒரு நாளும் முட்டாள்தனமாக இருக்காது. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை தான் தான் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் கொண்டவங்க. வெளியில் எவ்வளவுதான் அவங்க அமைதியாக இருந்தாலும் அவங்க மனசு ரொம்பவே ஆழமானது. யாரை பாசமாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய தியாகிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க எந்த துறையில் இருந்தாலும் கடகராசிக்காரங்க தங்களுடைய ஆளுமையால் முன்னேறி நிற்பாங்க. இவங்களை பற்றி யாராவது தப்பாக எதையாவது சொல்லிட்டாங்கன்னா இவங்க மனசு தாங்காது. ரொம்ப நாளைக்கு அவங்க சொன்னதையே நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. டக்குன்னு கோபப்படுவாங்க. ஆனால் அந்த கோபத்தை அவ்வளவு சீக்கிரத்தில் வெளியே காட்ட மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. எளிதாக யார்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட அன்பு, இரக்கம், தியாக மனப்பான்மை, உண்மைத்தன்மை இது எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் வரப்போகுது, எந்த திசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. கடகராசி ஒரு நீர் தத்துவ ராசிங்கிறதுனால உங்களுடைய உணர்ச்சிகள் ரொம்பவே ஆழமானது. நீங்கள் ரொம்ப பாசம் கொடுப்பீங்க. அதே நேரத்தில் மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்க மாட்டீங்க. உங்கள் மனநிலையை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. குரு பகவானை பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது வீட்டில் இருக்கிறதுனால லாபங்களும் புதிய தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள், கூட்டாளிகள் வழியாக உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கிறதுனால சில மன அழுத்தங்கள் வரலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் உங்களை எதையாவது சொல்லி காயப்படுத்திகிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் கலங்கி நிற்காதீங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நீங்கள் முன்னோக்கி போயிட்டே இருங்க. உங்கள் மேலே தப்பில்லாத வரைக்கும் நீங்கள் யார் சொல்லக்கூடிய குறைகளையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது வீட்டிலிருந்து வீடு, சொத்து, சுகம் இது எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாருங்க. புதுசாக வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு, சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா நடுப்பகுதியில் உங்களுக்கு நல்ல மன அமைதியை தருவாருங்க. தீர்க்கமான சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறது உறுதிங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு கஷ்டங்களாக இருக்கும், சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் சமயோஜிதமாக யோசித்து நீங்கள் சரியான முடிவுகளை எடுத்தீங்கன்னா சாதனை படைப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்ககிட்டருந்து பாராட்டு கிடைக்கும். பழைய திட்டங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை புதுப்பித்து நல்ல பேர் வாங்குவீங்க. உங்கள் பிஸ்னஸில் நிறைய ஆர்டர் கிடைக்கும், நிறைய அக்ரிமெண்ட்டெல்லாம் சைன் ஆகுங்க. அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிலம், சொத்து, வாகனங்கள் இது எல்லாம் உங்களுக்காக லாபத்தை கொண்டு வந்து கொடுக்குங்க. நீங்கள் ஒரு நிலம் வச்சுருக்கீங்கன்னா அதை குத்தகைக்கு விட்டோ அல்லது வாடகைக்கு விட்டோ அதிலிருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். உங்கள் சொத்து மென்மேலும் பெருக போகுதுங்க. வாகனங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்க. நீங்கள் பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. சரியான முதலீடுகளில் உங்கள் பணத்தை சேமிச்சிங்கன்னா அது பல மடங்காக பெருகும். அதே மாதிரி தேவையில்லாத நண்பர்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு பண்ண வேணாம். நீங்கள் நினச்ச மாதிரியான பணத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடியதுங்க. அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அதனோட மதிப்பு தெரியாதவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் பணத்துக்கான நன்றி உணர்வை இழந்துடக்கூடாதுங்க. சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட நீங்கள் தவற விடாமல் எல்லாத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றி அபரிமிதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழகிறவங்க கிட்டீங்க தாராளமாக அன்பை கொடுப்பீங்க. ஆனால் சில சமயம் அவங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமை வேணும். திருமணமான தம்பதிகள்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். இருந்தாலும் அது வந்து பாசமாக முடிஞ்சிடும். குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்குங்க. பெற்றவங்ககிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலும் அதெல்லாம் சரியாகும். எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிட வேண்டாம். உங்களுடைய சகோதரர் சகோதரிகள் வழியாக உங்களுக்கு புதிய உறவுகள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நீண்ட நாட்கள் தொடர்பு விட்டு போன உறவுகள் எல்லாம் மீண்டும் வந்து உங்களோட சேருவாங்க. குழந்தைங்களுடைய கல்வி, விளையாட்டில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றணுங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வீட்டில் சமைக்கிறதா இருந்தால் ரொம்ப நல்லது. கடைகள்லையோ அல்லது வெளியவோ சாப்பிட்றத தவிர்த்துக்கலாங்க.
கடகராசியோட புனர்பூசம் நாலாம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக சின்ன சின்ன சவால்கள் இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. கல்வி, ஆராய்ச்சி, படிப்பு போன்ற துறையிலெல்லாம் மாணவர்கள் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் கடைசியில் அவங்க வெற்றி அடைவாங்க. உங்களுடைய உடல்நிலையும் மன அழுத்தத்தால் கொஞ்சம் பாதிக்கப்படலாங்க. அதுக்காக தியானம் செய்கிறது, ஓய்வெடுக்கிறது, நல்லா தூங்குறது ரொம்ப முக்கியங்க. அதுக்கு அடுத்ததாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த குடும்ப சூழ்நிலை, குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் குறையுங்க. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம்தான் இதுவெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு மாறும். அதனால் உங்கள் வீட்டில் உங்களை தாண்டி உங்களால் மாற்ற முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கிறதுனா அதை அமைதியாக ஏற்றுக்கிறது நல்லது. எதையும் மாற்றணும், யாரையும் மாற்றணும், திருத்தணும் அப்படின்னு எதையும் பண்ணிடாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமாக மாறுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தாலும் புதிய தொழில் வாய்ப்புகளும் வருமானமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். காதல் உறவுகளில் பார்த்தீங்கன்னா தவறான புரிதல்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் குறையும். முன்பு இருந்ததை விட உங்களுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலவையான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. சனி பகவானுடைய பின்னடைவு காரணமாக பழைய காரியங்கள் ஏதாவது தாமதமாக இருந்துச்சுன்னா அதுவெல்லாம் டக்குன்னு முடிஞ்சிருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் ரீதியாக சின்ன சின்ன குளறுபடிகள் இருந்தாலும் குருவோடைய ஆதரவால் நீங்கள் அதிலிருந்து விடுபட்டுறலாம். நண்பர்களால் சில மன அழுத்தங்கள் குறையும். நீண்ட தூரங்களுக்கு நீங்கள் பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நன்மையை கொடுத்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை நீங்கள் கூட எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே அவசியங்க. கடகராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஏழு, பதினொன்று எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டகரமான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டகரமான மலர் ஜாதிப்பூ. அதிர்ஷ்ட திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டை தான் உலகம் அப்படின்னு நினைக்கிறவங்க. வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனாலும் எல்லாரையும் எல்லா விதத்துலையும் உங்களால் திருப்தி பண்ண முடியல. ஆனாலும் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெத்தவங்க, உங்களுடைய உடன்பிறப்புகள், குழந்தைகள் எல்லாருமே உங்கள் மேலே ஒரு அபரிமிதமான கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுருக்காங்க. என்ன நடந்தாலும் என்ன உதவி வேணாலும் நீ செய்வ, அதுவும் எப்படியாவது செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையை உங்கள் மேலே வச்சுருக்காங்க. அவங்க உங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே கடனோ ரெக்கமெண்டேஷனோ எப்படியாவது அதை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிற வரைக்கும் தான் உங்களை நினச்சி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விஷயத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க பெருசாக நினைக்க மாட்டாங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வீட்டுக்கு சூரியன் மாதிரி இருந்து ஒளியை கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சிக்கல் பிரச்சனை அப்படின்னு வரும்போது யாருமே கடைசி வரைக்கும் நூறு சதவீதம் கூட நின்று உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. உங்களுடைய வருமானமும் வாழ்க்கையும் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்குது, எனக்கு அது வேணும், இது இன்னும் என் வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே பணத்தில் பாதுகாப்பு தேடுவீங்க. ஒரு ரூபா குறைஞ்சாலும் மனசில் மிகப்பெரிய குழப்பம் வந்துடும். மற்றவங்களுக்கு உதவ ஆசையாக இருந்தாலும் உங்கள் கையிலேருந்து மற்றவங்களுக்கு பணம் போயிட்டா உங்களுக்கு அது பற்றாக்குறையாயிடும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு அவசர தேவைக்கு பணம் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திடீர்னு ஒரு செலவு வரும். அந்த நேரத்தில் அவங்ககிட்ட அதை கேட்டால் உடனடியாக கொடுக்க மாட்டாங்க. அதனாலேயே சில மனசங்கடங்கள் எல்லாம் வரும். எதிர்காலத்துக்காக சேமிக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும், பெற்றவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுகளை பார்க்கணும், வீட்டு செலவுகளை சமாளிக்கணும் அப்படின்னு எப்பவுமே பரபரப்பாக ஓடிட்டுருப்பீங்க. நீங்கள் எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் சின்ன சின்னதாக தான் சேமிக்க முடியுமே தவிர பெரிய ஒரு அமௌண்ட்டாக உங்களால் சேமிக்க முடியாது. அப்படியே சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அது செலவாக தான் போகுங்க. உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் என்ன அப்படின்னு தெரியாமல் முழுசாக நம்பிடுவாங்க. இவங்கனால என்றைக்குமே இவங்களுக்கு கஷ்டங்கள் வராது. இவங்களை சுற்றி இருக்கிறவங்கனால தான் இவங்களுக்கு டிப்ரெஷன், தேவையில்லாத பிரச்சனை, தொல்லைகள், சண்டை சச்சரவு இது எல்லாம் வரும். எல்லா நேரத்துலையும் நீங்கள் சரியாக சமாளித்து வந்தாலும் ஒரு அளவை மீறி போகும்போது உங்களுக்குன்னே ஒரு கோபம் வரும். அப்போ நீங்களாக சொல்லுவீங்க, நான் எல்லாருக்காகவும் இருக்கிறேன், ஆனால் எனக்காக யாராவது இருக்கீங்களா, என்னோட சூழ்நிலையை யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு வாய் விட்டு கேட்பீங்க. அப்போ கூட உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி பல பேர் நடந்துக்கிறதுனால தான் உங்களுடைய தன்னம்பிக்கையும் அங்கே குறைஞ்சு போகுது. பொறுப்புகள் தான் அதிகமாயிட்டே போகும். அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழாமல் இருக்கிறீங்க. உங்களுடைய கனவுகளை அப்படியே விட்டுறீங்க. நீங்கள் ஒரு விஷயத்த ஆசைப்படுவீங்க, இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், நான் சந்தோஷமாக இருப்பேன், என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதையே உங்களுடைய லட்சியமாகவும் வச்சுருப்பீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக சில பேர் உங்களை டைவர்ட் பண்ணிடுவாங்க. இதுவெல்லாம் உங்களுக்கு நடக்காது, இதுல எல்லாம் ரிஸ்க் எடுக்காத, இதுவெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய லட்சியத்தை நீங்களாவே விட்டுருவீங்க. உங்ககிட்ட அந்த விடாமுயற்சி இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லைங்க, சில சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை தாமதமாக செய்வீங்க. இந்த தாமதங்களே உங்களுக்கு தோல்விகளை கொண்டு வந்து கொடுக்கும். என்றைக்குமே ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நேரத்துக்கு செஞ்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேர தாமதம், சோம்பேறித்தனம் இதுவெல்லாம் தான் மிகப்பெரிய பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் யார் கூடையும் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி இருக்காங்க, உங்களுடைய நண்பர்கள் வசதியாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட அவ்வளவு சொத்து இருக்குது, அவங்க புதுசாக வீடு வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, சேமிக்கிறாங்க அப்படின்னு என்றைக்குமே கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட எல்லாம் இருந்தும் நிம்மதி இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. ஆனால் உங்ககிட்ட வசதி குறைவாக இருந்தாலும் நிம்மதி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த நிம்மதியும் ஆரோக்கியமும் உங்களை விட்டு போயிடும். அதனால் நம்ம கையில் என்ன இருக்கோ, நமக்கு எது கொடுத்து வச்சிருக்கோ அதில் நீங்கள் திருப்தி அடைஞ்சு சந்தோஷமாக இருக்கணுங்க. உங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா தூய்மையானது. அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, உங்களுடைய உடன் பிறந்தவங்களுக்காக, எல்லாருக்காகவும் நீங்கள் தியாகம் செய்ய தயங்க மாட்டீங்க. நீங்கள் செஞ்ச அந்த தியாகத்துக்கு அவங்க ஏதாவது நன்றி சொல்கிறாங்களா இல்லை நினச்சி பார்க்குறாங்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லைங்க. உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை இதுக்கப்புறமாவது நீங்கள் வாழணுங்க. அதுக்காக எப்பவுமே உங்ககிட்ட பணம் இருக்கணுங்க. உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா அது கொடுக்கக்கூடிய தைரியத்தை வேறு யாரும் கொடுத்துட முடியாதுங்க. ஒருவேளை உங்ககிட்ட பணம் குறையுதுன்னா அப்போவே படபடப்பாயிடும். நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் உங்கள் மனசில் வரும். அதனால் கடன் வாங்கியாவது உங்கள் கையில் கொஞ்சம் பணத்தை சேமிப்பு வச்சுக்குங்க. எப்போதும் அமைதியாக இருக்கக்கூடிய நீங்கள் யார்கிட்டையாவது மனசை விட்டு பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு யாராவது ஆறுதல் சொல்கிறாங்க, பாசிட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள கண்ணை மூடிட்டு நம்பிடுவீங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிட்டு இன்னொரு இடத்துல உங்களுக்கு அவங்க கெடுதல் நினச்சா கூட அவங்கள நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை நீங்கள் மற்றவங்க மேலே வச்சுருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் விரும்பினவங்க உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, வலியை கொடுத்துருப்பாங்க. அத்தனை வலியையும் வேதனையும் அனுபவிச்சுட்டு நீங்கள் அமைதியாக தான் இருந்திருக்கிறீங்க. இனிமேலாவது உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் வெளிப்படுத்துங்க. நீங்கள் இப்படி பேசாதீங்க, இப்படி என்னை காயப்படுத்தாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வார்த்தைகளால் நீங்கள் வெளியே சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொன்னாதான் மீண்டும் அந்த செயலை அவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் அமைதியாகவே இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த கஷ்டங்கள் உங்களை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வாய் விட்டு பேசணுங்க.
சந்திரன் ஆளக்கூடிய ராசிங்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாகவே இருக்கும். மற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. உங்களுடைய வலியைத்தான் மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய வலியையும் வேதனையும் மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கடவுள்கிட்ட பேசுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகிறத மறந்துடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆத்மார்த்தமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் எதையாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்குங்க. உங்களுடைய மனசை திடப்படுத்துங்க, திறமைகளை வளர்த்துக்குங்க. உங்களுடைய மதிப்பு தெரியாத ஒரு இடத்துல தயவு செய்து இன்னமும் நிற்காதீங்க. மற்றவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சவங்களாகவும் இருந்தாலும் அவங்களுடைய சுயநலத்துக்காக இன்னமும் நீங்கள் பலியாயிடாதீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை நினச்சி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை நினச்சி பாருங்க. இது வரைக்கும் நிறைவேறாத எத்தனையோ ஆசைகள் உங்களுடைய மனசில் புதஞ்சு கிடக்கு. சின்ன சின்ன ஆசைகளாக இருந்தாலும் உங்களால் எதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் நிறைவேற்றுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆடைகள் வேணுமா வாங்கி போடுங்க. பிடிச்ச உணவு சாப்பிடணுமா நல்லா சாப்பிடுங்க. சினிமாவுக்கு போகணுமா போயிட்டு வாங்க. டூருக்கு போகணுமா போயிட்டு வாங்க. குழந்தைங்களோடவும் குடும்பத்தோடவும் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, வேலை வேலை அப்படின்னு ஓடிட்டே இருக்கிறீங்களா, தயவு செஞ்சு ஒரு ரெண்டு நாள் லீவு போடுங்க. குடும்பத்தோட கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய கேப் என்னன்னா நீங்கள் மனம் விட்டு பேசாமல் இருக்கிறது தாங்க. உங்களுக்கு அவங்க எவ்வளவு முக்கியம், அவங்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத உணர வைக்கணுங்க. வாயில் சொன்னால் யாரும் உணர்ந்துக்க மாட்டாங்க. இன்னையிலிருந்து ஒரு முடிவு பண்ணுங்க. ஒரு புது மனுஷனாக உங்கள் வீட்டுக்கு நீங்களே வாங்க. இது வரைக்கும் இருந்த வாழ்க்கையெல்லாம் போதும், இதுக்கப்புறமாவது நான் சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் மாற்றிக்கிறேன், எனக்காக நான் வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை நீங்கள் எடுத்துக்கணும். வாழ வேண்டிய வயசில் வாழ்ந்துடணுங்க. அனுபவிக்க வேண்டிய வயசில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு யாருக்காகவோ எதையோ தேடி நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் யாரும் எதுக்காகவும் உங்களை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. இப்போ எப்படி பாதுகாப்பு இல்லாமல் தனியாக ஓடிட்டுருக்கீங்களோ அப்பையும் நீங்கள் தனியாக தான் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையுங்க. இத்தனை வருஷமும் எத்தனையோ விஷயங்களை உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் நண்பர்களுக்காக, சுற்றி இருக்கிறவங்களுக்காக நீங்கள் செஞ்சிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்காக நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. உங்களுடைய பாசம், உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு இதுவெல்லாம் சேர்ந்து இது வரைக்கும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய காயங்களை எல்லாம் ஆத்திருங்க. உங்கள் வாழ்க்கை திடீர்னு பெரிய பெரிய மாற்றங்களை சந்திக்கலைனாலும் மெதுவாக மாறும், ஆனால் உறுதியாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடங்குங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே பல விஷயங்களை செய்கிறதுக்கு காத்திருக்கு. நல்ல வாய்ப்புகளும் சில சோதனைகளும் கலந்த மாதமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. பொறுமையோட நம்பிக்கையோட காத்திருங்க, எல்லாம் மாறுங்க. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.